தனுஷ்கோடிக்கு அடுத்த சேரான்கோட்டை கடற்கரை பகுதியிலிருந்து இலங்கைக்கு கடத்துவதற்காக சரக்கு வாகனத்தில் கொண்டுவரப்பட்ட எழுநூற்று இருபது கொசு விரட்டும் பத்தி பக்கெட்டுகள் கியூ பிரிவு போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சேரன்கோட்டை கடற்கரை பகுதியிலிருந்து இலங்கைக்கு படகு மூலம் பொருட்கள் கடத்த இருப்பதாக கியூ பிரிவு போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ராமநாதபுரம் கியூ பிரிவு காவல் ஆணையாளர் ஜானகி தலைமையில் கியூ பிரிவு போலீசார் சேரான்கோட்டை கடற்கரை பகுதியை இன்று அதிகாலை கண்காணித்தனர். அப்போது கோவை மாவட்டம் பதிவெண் கொண்ட சரக்கு வாகனத்தில் பனிரண்டு அட்டை பெட்டிகளில் இருந்த எழுநூற்று இருபது கொசு விரட்டும் பத்தி பெட்டிகளுடன் வாகனத்தின் சாரதி உட்பட இருவர் இருந்தனர். பன்னிரண்டு அட்டை பெட்டிகளில் இருந்த கொசு விரட்டும் பத்திகள், சரக்கு வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து ராமேஸ்வரம் சுங்கத்துறையினரிடம் கியூ பிரிவு போலீசார் ஒப்படைத்துள்ளனர்.